உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 2 நாள் ஆயிடுத்து நான் போஸ்ட் பண்ணல. நிறைய அடுத்தடுத்து போட்டால் யாரும் பார்க்கறது இல்லை ஃபாஸ்ட்டாக, அதனால தான். இது பாருங்க, நான் வரைஞ்ச ஆஞ்சநேயர் ராமா ராமான்னு எழுதியிருக்கேன் இதில். இதெல்லாம் இப்போ இல்லை, ஐயோ வரைஞ்சது இதெல்லாம். இதை நான் சொல்லுவேன் இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் நான் ஆஞ்சநேயர் வருவேன். இது பாருங்கள், இது ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வரைகிறதுக்கு. நான் இது ரொம்ப குழந்தையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுவே ஸ்பெஷல் டிமாண்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடமும் ராமா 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 ராமான்னு ஃபுல்லாக எழுதுவேன். ஃபுல்லாக ராமா ராமான்னு எழுதுவேன். இப்போது நான் சன்மார்க்கம் தான் கம்ப்ளீட்டாக இப்போ நான் சன்மார்க்கத்தில் தான் இருக்கேன். ஆனால் இது நிறைய பேர் பிரியப்படுறதுனால நான் வந்த வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் நான் ஆஞ்சநேயர் வரைவேன். இந்த ஆஞ்சநேயர் இதுக்கு முன்னாடி ஒரு யோகா ஆஞ்சநேயர் வரைய ஆரம்பித்தேன். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஒன்ஸ் I got this, ஏதோ ஒரு புக்கில், எப்போ நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நான் வந்து ஒரு +1 +2 படிக்கும்போது இந்த சென்ஸ் 85 86ல் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஆஞ்சநேயர் பிக் பண்ணியாச்சு. இதுதான் நான் வரைவேன். ஸ்பெஷல்னால் இந்த ராமா ராமான்னு அப்படி அது ராம் ராம்னு போட மாட்டேன். இம் இம்னு புள்ளி வச்சா அது க்யூட்டாக இருக்காது. எங்கேயுமே நான் க்யூட்னஸ் பார்ப்பேன். அதனால் ராமா ராமா அந்த கால் வாங்குவோம்ல, அந்த கோடை நீட்டிச்சு நீட்டிச்சு பண்ணால் அந்த லைன் மாதிரியே அது ஃபார்ம் ஆகும். குட்டி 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 குட்டியாக கலர் கலராக ராமா ராமா, அவுட்லைன் கூட ராமா தான். அது தெரியுதான்னு எனக்கு தெரியல. அப்படி வரைவேன். இப்போது இது மாதிரி நான் வரைவேன் இல்லையா, நான் சொல்லியிருக்கேன்ல, சின்ன குழந்தையிலேருந்து நான் வரைய ஆரம்பிச்சிட்டேன். 17 வயசுலேருந்து எப்போ பாரு ஃபைல் ஃபைலாக இருக்கும் என்கிட்ட. அப்புறமா என்ன எடுத்து ஒரு காலகட்டத்தில் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் வரவங்க போகிறவங்க ரிலேட்டிவ்ஸு, எனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு கும்பல் வந்தது, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று எடுத்துன்னு போயிட்டாங்க. ஆளுக்கு ஒன்று. நாங்கள் பூஜை ரூம் எல்லாருமே பூஜை ரூமில் வச்சுட்டு இருந்தாங்க அப்போ நான் வரைஞ்சது. இத்தனைக்கும் அது ஏதாவது ஒரு டிமாண்ட் பண்ணி நான் வரைஞ்சிருப்பேன். Once the demand was granted, அந்த காடு காடாகவே இருப்பார், எல்லாரும் எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்புறமா நான் வரைகிறதே விட்டுட்டேன். அதாவது டிமாண்ட் பண்ணுறதையே நான் விட்டுட்டேன். 2002 நான் இங்கே யூஎஸ் வரும்போதே நான் வரைகிறதெல்லாம் விட்டுட்டேன். 2000ல் நான் வந்தேன் அப்போ. ஆனால் இதெல்லாம் வந்து என் பொண்ணுக்காக, அவள் காலேஜ் வரும்போது ரொம்ப திட்டு திட்டு திட்டுவா, எல்லாருக்கும் பண்ணலை எனக்கும் பண்ணுன்னு அவளுக்காக வரைஞ்சது. அது சும்மா வச்சுருந்தேன், சாம்பிள் உங்களுக்கு காட்டலாம். அது ஒரு ஃபைலில் போட்டு க்யூட்டாக உள்ளே வச்சுட்டேன். சரி, இப்போ இது எதுக்கு காமிச்சேன் அப்படின்னா, நான் வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுறேன்னா அப்படின்னா, ஏன் அந்த நேரத்தில் எனக்கு இது பாருங்கள், அது ஒரு அழகாக ஒரு ஃபைலில் போட்டு நான் பாட்டுக்கு உள்ளே வச்சுட்டேன். சாமி ரூமில் ஒரு இடத்துல இருந்தது, நான் எடுத்துன்னு வந்தேன். இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து நான் யூஎஸ் வரதுக்கு முன்னாடி இந்த ஆஞ்சநேயர் ஒரு வருஷம், யாருமே நம்ப முடியாது, 364 டேஸும் நான் 365 அத்தனை நாளும் நான் வரைஞ்சிருக்கேன். 99லேருந்து 2000 நான் இங்கே வர வரைக்கும் டெய்லி நான் வரைஞ்சிருக்கேன். இவர் வந்து H1 ப்ராசஸ்லேருந்து பிடிச்சி தள்ளின மாதிரியே இருக்கும் கர்மாலாம். நான் பார்த்துருக்கேன். இவர் வந்து இன்டர்வியூ போவார், எல்லாமே சூப்பராக பாசிட்டிவாக இருக்கும். வரும்போதே சூப்பர் இன்டர்வியூ அப்படின்னு சாதாரணமாக எந்த இன்டர்வியூ போனாலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வருவார். அவங்க வந்து டெல்லியில இன்டர்வியூக்கு போனார்னா 2 and 4 காசெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அந்த காலத்துலேயே சொல்கிறேன், 2500 ரூபா 3000 ரூபா அப்படிலாம் கொடுத்துருவாங்க. இவர் ஜாலியாக சுடிதார்லாம் வாங்கி வந்துடுவார் எனக்கு. ஆனால் வந்து இதை கூப்பிட்றேன்னு கூப்பிட மாட்டாங்க. ஒரு 2-3 கம்பெனி, ராம்கோ அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிலலாம் அப்படி ஆச்சு. என்னன்னே எனக்கு புரியல, என்ன கர்மா அங்கே பிளாக்காக இருந்தது, எனக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ எலிஜிபிளான ஒரு பர்சன் ஏன் இப்படி போகிற இடமெல்லாம் இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ சக்ஸஸ் தான். அதுக்கப்புறம் அவ்வளோதான், நாங்கள் இப்போ கூப்பிட்றோம், உங்களுக்கு இன்விடேஷன் கார்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வர இந்த மாதிரி 2-3 ஆச்சு. ரொம்ப ஷாக்கிங்காக எனக்கு கஷ்டமாக இருந்தது. இவரும் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். அப்புறம்தான் இந்த யூஎஸ் போகலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம். இது ஆக்சுவலாக நான் எதுக்கு இந்த கதையை சொல்கிறேன்னா, நிறைய பேர் நான் நீ மறந்துட்டீங்க, நீங்கள் ஏதாவது சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் மறந்து போயிடுறீங்க. எனக்கு சத்தியமாக மறந்துடுதுப்பா, ஞாபகப்படுத்துங்க. என்ன இதெல்லாம் நான் 99ல் ஸ்டார்ட் பண்ணேன். டெய்லி ஆஞ்சநேயர் வரைஞ்சேன். இதில் எப்படி அப்படின்னா, ஆஞ்சநேயரால் தான் எனக்கு யூஎஸ்க்கு கிடச்சிது அப்படின்னா ஆமாம் உண்மை. ஆனால் அந்த காலகட்டம் யோசிச்சு பாருங்கள், எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட காலம் அது, Y2Kக்காக. அதுவே நான் வரும்போதே அது டிக்ளைன் பீரியடு தான். 98 97ல பீக்கில் இருந்தது. அப்போல்லாம் நாங்கள் யோசிக்கல, 99ல் தான் யோசிக்கிறோம். அதுவே டிக்ளைன் டைம் தான். ஆனாலும் வந்தோம். இங்கே நாங்கள் வந்த பிறகு 2000ல் அப்படியே சும்மா ஃப்ளைட் ஃபுல்லாக நம்ம ஆளுங்களை ஏற்றி ஏற்றி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சஸ்டெயினாக நின்னார். இதுக்கு காரணம் ஆஞ்சநேயரான ஆஞ்சநேயர் தான். ஆனால் இவரோட எலிஜிபிலிட்டி, இவர் வந்து அவ்வளோ அவ்வளோ அப்டேட்டாக இருப்பார். அவ்வளோ அப்டேட்டாக படித்து, ஏன் அதை பெருமையாக நான் சொல்கிறேன்னா, அந்த பீரியடில் வந்த எல்லாருமே என் தம்பி மூலமாக தான் எங்கள் வீட்டுக்காரர் இங்கே வந்தார். என் தம்பியெல்லாம் இவரை விட வந்து 8 வயசு சின்னவன். அவனோட குரூப் பசங்கள்லாம் வந்தாங்க. ஆனால் இவர் ஷார்ப்பாக அதை பீட் பண்ணுற மாதிரி இருக்கும் இவரோட மூளை. அந்த மாதிரி எஃபர்ட் எடுப்பார். எஃபர்ட்னா எஃபர்ட், எஃபர்ட் ப்ளஸ் நம்பிக்கை, கடவுள், இத்தனையும் தான் நமக்கு கை கொடுக்கும். நம்ம வரைகிறோம். நான் வந்து ஆத்ம பலம் தான் அவருக்கு, ஆத்ம பலம். ஆனால் அவர் வந்து உழைப்பார். அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆள். அதனால் நம்மளும் முயற்சி பண்ணணும். நம்மளுக்கு ஏதாவது இப்போ வந்து இந்த ட்ரம்ப் பீரியடில் இதை செஞ்சால் சாத்தியமா எனக்கு புரியல. ஏன்னா இவர் நாளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்கார் இல்லையா. இப்போல்லாம் நியூஸ் கேட்க, நான் நியூஸே எப்பயும் கேட்க மாட்டேன். ட்ரம்ப் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கேட்டேன். இவர் பண்ணுற நட்டூரியை என்னால் தாங்கவே முடியல. அப்புறம் இந்த டிவிக்கு அவங்க அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா அது கொஞ்ச நாள் கேட்டேன். இப்போ நான் எதுவுமே கேட்கறதில்ல. வழக்கம் போல் எனக்கு எப்பயுமே அரசியல் ஈடுபாடு கிடையாது. நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ நம்மளுக்கு தெய்வத்தை பிடிக்கணும். டெய்லி இதை நான் வரைவேன்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் வரைவேன். அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் எப்படி வரவேன்னா கடனுக்கெல்லாம் கிடையாது, மேனிஃபெஸ்டேஷன். அப்படியே நான் யூஎஸ் போகிறேன், அங்கே நான் இப்படி இருக்கேன். நான் யூஎஸ் வந்ததே மெயினாக பணம் தான், 100% பணம். இன்னொரு 100% நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி லைஃப் வாழணும்னு எனக்கு ஆசை. ஸோ இங்கே வரும்போதே பணத்தை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக குட்டியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் இருக்கிறது அந்த மாதிரிலாம் நான் செய்யவே இல்லை. இவர் பெஞ்சில் இருக்கும்போது இவர் கஷ்டப்பட்டாரே ஒழிய இவர் பார்ட்டில் இவர் நிறையா கஷ்டப்பட்டுட்டார். பாவமாக இருக்கும். ஃபோன் பண்ணி சொல்லுவார், எல்லாருக்கும் கிடைக்குதுமா, எனக்கு இன்னும் பெஞ்சில் எல்லாம் கும்பலாக உட்காந்துருக்கிற இடத்துல உட்காந்துருப்பாரு. என் தம்பி சப்போர்ட் பண்ணுவான், என் தம்பி கூடயே இருக்கலாம் அவர், ஆனால் மாட்டார். இல்லை, மற்ற பசங்களோட உட்காந்தாதான் எனக்கு வந்து அந்த இது வரும், அந்த ஸ்பிரிட் வரும் படிக்கணும்னு அப்படின்னு சொல்லுவார். எல்லா பசங்களுமே அத்திம்பேர்ந்து இவரை கூப்பிடுவாங்க. அவ்வளோ மரியாதையாக அவ்வளோ அன்பா ஜாலியாக தான் இருந்தார். ஆனாலும் அவருக்குள்ள மனசு அந்த ஈகோ இருக்கு இல்லையா, அந்த என்ன சொல் ஆண் அப்படிங்கிற ஒரு தன்மை, அது பாவம், அது ஹர்ட் ஆகிருக்கும்ல. அதனால தான் அவர் மேலே எனக்கு நன்றி உணர்வு, எனக்காக தானே. அங்கேயும் நாங்கள் நல்லா தான் இருப்போம். ஒரு 22 25,000க்கு அப்போவே ஒரு ஆஃபர் வந்தது 99லயே எங்களுக்கு டெல்லியிலலாம். ஆனால் இந்த மாதிரி லக்ஸூரியஸாக இருக்க முடியாது இல்லையா, ஹெல்த்தி லைஃப். ப்ளஸ் நான் 30 வயசு வரைக்கும் நான் அவ்வளோ, எனக்கு 13 வயசு அந்த மாதிரி இருக்கும்போது வீசிங் வர ஆரம்பிச்சு 30 வயசு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டேன். டெய்லி வருமானம் அப்படிலாம் இல்லை, பட் வரும் அந்த டியூன்டு பாடி. பட் இங்கே வந்ததுலேருந்து வெரி ஃபஸ்ட்டு டேலேருந்து எனக்கு ஒன்றுமே கிடையாது. அது எப்படி எனக்கு புரியல. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது, நான் இதை கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். ஒன்று, உடம்பை நம்ம கெடுத்துக்கிறது தான் மெயின் திங். இன்னொன்று, இந்தியாவில் இருக்கும்போது ஏதோ ஒரு கர்மா என்னை தீண்டும். ஆனால் கடல் தாண்டி நான் இங்கே வந்த பிறகு எனக்கு எந்த கர்மாவும் வேலை செய்யாது, என் மனஸ்திதியில் இருக்கும். ஸோ எனக்கு புரியல. பட் ஆனால் கர்மான்றது என்ன, நம்ம பண்ணுறது தானே. நம்ம தப்பு தப்பான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு தப்பு தப்பான ஒரு அப்ரோச்சில் உடம்ப வச்சுட்டு இருந்தோம்னா அது கண்டிப்பாக அதுதான் கர்மா. நம்ம கர்மா க்ரியேட் பண்ணிட்டோம், தப்பான உணவு கொடுத்துட்டோம், தப்பான நேரத்தில் கொடுக்குறோம், அப்போது அது அதோட வேலையை செய்ய தான் செய்யும். ஆனால் இங்கே நாங்கள் இஷ்டத்துக்கும் பீஸா சாப்பிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் சரி, ஒன்றும் ஆகாது. எது தலைவலி மண்டவலி வயிற்று வலி வந்தாலும் வருமே ஒழிய வீசிங் மட்டும் வரவே வராது. எனக்கு அது புரிஞ்சதில்லை. பட் ஆனால் நான் இது ஒன்று இன்னொன்று சொல்கிறேன், இதுதான் இதை நான் சொல்கிறேன். இந்த ஆஞ்சநேயர் தான் நான் வரைஞ்சி என் வாழ்க்கை ஃபுல்லாக அவரை கையில் பிடிச்சின்னு தான் நான் வந்தேன். இப்போ கூட எனக்கு உதவி ஒரு பையன் வந்து எனக்கு ஸ்மார்ட்டாக உதவி பண்ணிட்டு இருக்கான். அந்த அது என்ன சொல்கிற சன்மார்க்கத்துக்கு பேசுறது எல்லாம் சின்ன குழந்தை, நான் என் பொண்ணை விட சின்னவனாக இருப்பான். ஆனால் அவனை எனக்கு பர்சனலாக பேர் அப்போல்லாம் தெரியாது, நீத்திக்கு தான் தெரியும் அவன் பேர் என்னன்னு. அது பெருமாள் பேர், பெருமாள்னே இருக்குது அவன் பேர். இதெல்லாம் பார்த்தா நான் என்னத்தை சொல்கிறது, பெருமாள் ஆஞ்சநேயர் தாயாரெல்லாம் என் கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து மரணமில்லா பெருவாழ்வு தான் எனக்கு வேணும், எனக்கு முக்தி வேணாம். எத்தனை ஜென்மமும் முக்தி அடைஞ்சு கூட திருப்பி வருவோம் நம்ம.
சாகா கலை பெறுறதுக்காக அவ்வளோ முதிர்ந்த ஆத்மாவாக இருந்தால் நான் என்னன்னு எனக்கு புரியல. நான் சொல்கிறேனே, அந்த நானை விட்டுடுங்க. இந்த உடம்புக்குள்ளே உறைஞ்சின்னு இருக்கிற இந்த ஆத்ம பொருள் எதுக்கு வந்திருக்கு, இதுக்கு ஏன் கிரேவ் ஆகுது? அதுதான் இங்கே பாயிண்ட். அதே மாதிரி யூஎஸ் வந்து போகபூமி அப்படின்னு எங்கள் மாமனார்லாம் இருக்கும்போது சொல்லுவார், போகபூமி அப்படி உண்மையா ஓகே. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் யோக பூமியும் இது. யோகம் இப்போ நல்லா வாழ்ந்தா கூட அவன் பார்ப்பா யோகக்காரன் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இப்போ யோகமும் மெட்டீரியல் ரிலேட்டடாகவும் ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக இருக்கும் அப்படின்னா அதுவும் ஒரு யோகம் தானே இல்லையா? எனக்கு இந்த யூஎஸ் வந்து யோக பூமி தான். Both India and US both. இங்கே என்னன்னா மோஸ்ட் கம்ஃபர்டபுள் அண்டு என்ன சொல்கிறது, ஹெல்த்தி லைஃப். இப்போ வந்து அங்கேயும் எனக்கு அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் டியூன் ஆகும், வந்தால் ஒரு 2 வாரம் உடம்பு வரும், அப்படி பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதை பார்க்கணும், பார்க்கலாம். இறைவன் எங்கே இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, கால் டான் பாஸ்கோ வந்து வந்து கால் பண்ணாங்க அங்கே போய் அந்த மாதிரி எனக்கு வள்ளலார் கால் பண்ணணும், இங்கே வா அப்படின்னு, வடலூர் பக்கம் வா, கருங்குழி பக்கம் வான்னு ஓடிடுவேன். பார்க்கலாம் என்ன நடக்கும். நான் ஒரு காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் தான் இருக்கணும். ஸ்ரீரங்கத்தில் 4 வீதி இருக்குல்ல சுற்றி, கோவிலுக்கு சுற்றி, அதுக்கு நேரையே இருந்து தாயார் சந்நிதிக்கு நேர ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து வயிறை க்ளீனாக வச்சுட்டு துவாதசி அன்னைக்கு காலங்காத்தால தாயாரை போய் கும்பிட்டு பெருமாளெல்லாம் வணங்கிட்டு தாயார் சந்நிதிக்கு நேராக வந்து உட்காந்துட்டு உயிரை விட்டுணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னா துவாதசி அன்னைக்கு தான் தாயார் தோன்றின, மகாலட்சுமி தாயார் தோன்றின தினம். அதனால துவாதசி எனக்கு ஸ்பெஷல், ஏகாதசி கிடையாது, துவாதசி தான். அப்படிப்பட்ட ஆள் நான். இப்போ நான் சாகவே மாட்டேன்னு சொல்லி உட்காந்துருக்கேன். இந்த உடம்புல இருக்கிற அத்தனையுமே இந்த வாடகை வீட்டை என்னுடைய சொந்த வீடை ஆக்கிக்கணும் அப்படின்ற முயற்சியில நான் இறங்கியிருக்கிறேன். சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி.